செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இது சேல் வீடியோ கிடையாது. இன்ஸ்ட்ரக்ஷன் அப்பப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் அப்பப்போ கொடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன் நான். அப்போ தான் இது கரெக்டாகும். ஏன்னா அந்த வீடியோஸ் எல்லாம் பழசாயிடுறப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுப்பா. அதனால் வந்து புரியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மெசேஜஸ்ஸு, கால் கண்டினியூஸாக இதெல்லாமே பண்ணுறாங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து பக்காவாக WhatsApp mess WhatsApp Messenger or something இது இதெல்லாம் வச்சுருக்காங்களா, வாட்ஸ்அப் பிஸ்னஸ்ஸு, கேட்லாகு, அதுக்கப்புறம் இந்த வெப்சைட் அந்த மாதிரிலாம் போட்டு பண்ணுறாங்கல்ல. அப்படி பண்ணுறவங்களுக்கு வேணால் மேபி எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குமா, உடனே உடனே பதில் சொல்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஏன்னா அது நம்ம பண்ணி பார்த்தது கிடையாது. அனுபவம் இல்லாத ஒன்றை நான் சொல்ல விரும்பலை. அட் the same time Tamizhachi கார்டன்னா என்னென்னா யாரை பற்றியுமே பேச வரலைங்க, என்னோட வேலையை மட்டும் நான் பேச வந்திருக்கிறேன். இதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு கோஆப்ரேட் பண்ணிவிட்டு இருந்தால் மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் வந்து கஸ்டமராகவும் நான் வந்து இதை சேல் பண்ணுறதாகவும் வந்து நான் வந்து இதை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சேல் ஆன என்னோட, அதாவது Saturday, Friday, Saturday, Sunday, I think தேர்ஸ்டேவே start பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பூத்திருந்த பூக்கள் வச்சு நம்ம வந்து தமிழச்சி கார்டனில் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேனே, எனக்குன்னு பிடிச்சி போய் இது பேஷன், என்னோடய வீட்டில் நிறைய செடிகள் அந்த மாதிரி வளர்க்கணுன்னு, அடீனியம்னா என்ன அப்படின்றத வெளி உலகத்துக்கு நல்லா நிறையவே காமிக்கணும், வேறு வேறு லாங்குவேஜஸில் இருக்கே அப்படின்னு சொல்லி நான் வந்து என்ன பண்ணேன், ஓகே யூடியூப்னு ஒன்று ஆரம்பிக்கலாம், அதில் காமிச்சு நம்மளோட பூக்களை காமிக்கலாம், அது பண்ணலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எடுத்து என்னோடய பூக்கள் வளர்க்குறதையும் அதோட பராமரிப்பு மற்ற எல்லா விஷயங்களுமே பண்ணியிருப்பேன் நான். அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, நம்மளுக்கு கிராஃப்ட் பண்ணணுன்ற ஆசை வருது. அதுக்கப்புறம் சீடு போடுறோம், வளர்க்குறோம், இதெல்லாமே இருக்கும்போது அதிகமாகிட்டு இருக்கப்போ சேல் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒரு லெவலுக்கு போயிட்டு சேல் பண்ண ஆரம்பிக்கிறோம். அது நம்ம தங்கங்களுக்கு பிடிச்சி போய் இப்போ ஆன்லைன் அப்படின்னாலே என்னென்னா நிறைய ஈவன் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கூட பார்ப்பீங்க, சொல்கிறது ஒன்றா இருக்கும், வர்றது ஒன்றா இருக்கும். இது எல்லா ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுமே நம்ம இது பண்ண, அது என்ன சொல்கிறது, சந்தித்த ஒரு விஷயந்தான். அந்த வகையில் இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம சேலுக்குன்னு கொடுக்கும்போது என்ன பார்க்குறாங்களோ, ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நர்சரியில் போய் வாங்குறதுக்கும் நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை காமிக்க போகிறோம், அந்த டைமில் அவங்க பார்த்துட்டு வாங்க போகிறாங்க. நர்சரி போகிற நேரம் அப்புறம் அவங்க வெஹிக்கிள்க்கு யூஸ் பண்ணுற அந்த இதை வந்து நம்மளுக்கு என்ன பண்ணலாம், ஷிப்பிங் பேக்கிங்காக போட்டு கொடுத்துடலான்னு யோசி யோசிச்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி நான் என்னோடய ஜேர்னியை வந்து தொடங்கினேன் நான். அதில் தான் நான் என்ன பண்ணேன், ஒன்று ஒன்றா வந்து சேலுக்கு கொடுக்க ஆரம்பித்து கொடு சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. கடவுள் புண்ணியம் அண்டு உங்களோட சப்போர்ட், பெரிய சப்போர்ட் எனக்கு. இதில் மெயினாக நான் பார்க்குறது, ஆரம்பத்தில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்குமே நம்மளோட கஸ்டமர் சர்வீஸில் ஒன்ஸ் கமிட் ஆகிட்டோம், அவங்க நம்மளுக்கு பேமெண்ட் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பிளான்ட் அனுப்புறதுலேருந்து அவங்ககிட்ட வளர்றதுலேருந்து எல்லா விதத்துலையுமே அவங்களுக்கு நம்ம ரொம்பவே சப்போர்ட் பண்ணி இருந்துகிட்ருக்கோம். அதனால தான் இந்த பிஸ்னஸ் இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுது. இப்போ ஒரு இதை ஆரம்பித்தோம், டக்குன்னு முடித்தோம், இது என்ன டிசப்பாயிண்ட் ஆகிட்டோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. தொடர்ந்து என்னோட நிறைய பேர் சொல்கிறது என்ன, எப்படி இந்த கன்சிஸ்டன்சி, எப்படி இதை மெயின்டைன் பண்ணுற அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் எனக்கு பிடிச்சி போய் எனக்குன்னு சொல்லி ஆயிரக்கணக்கு ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்குன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச பிளான்ட்ஸை நான் வாங்கி வளர்த்திக்கிட்டே இருந்த அந்த ஒரு ஆர்வம், அதை நான் வந்து உண்மையிலே இதெல்லாம் எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது, அப்படியே நம்ம பேசி இதுதான் சொல்லி சேல் போடும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போதே முடிஞ்சு போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம தங்கங்கள் இது ரீசெண்டாக எனக்கு ஒரு ரெண்டு மூணு வாரம் முன்னாடி, அடுத்து இடையில இடையில ஒரு ஒன் ஆர் டூ கஸ்டமர்ஸ்னு வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக, ஏன்னா இப்போ தான் அவங்களுக்குலாம் பூக்க ஆரம்பிக்குது. எப்படின்னா ஒரு பர்டிகுலர் பர்சன் ஆன்லைனில் அடினியம் வந்து சேல் பண்ணி, அதாவது பூவை காமிக்காம பூவை மட்டும் காமிச்சிட்டு பிளான்ட்டை காமிக்காமல் ஒரு நார்மலாக ஒரு ஒரு நாலஞ்சு பிளான்ட்டை வச்சு ரெஃபரன்ஸ் இதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது பண்ண. ஆனால் பூவுக்கு வந்து டெக்கரேட் பண்ணி அவங்க சேல் பண்ண இது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி அண்ட் டிசம்பர் ஜனவரியில் பார்த்திங்கன்னா அப்படியே திருநக்கு தேள் கொட்டின மாதிரி சில பேர் வந்து என்னென்னா அதை வெளில நம்மள்ட்ட சொல்லவே இல்லை. பட் எனக்கு வெரி எப்படி சொல்கிறது, வெல் விஷர்ஸ் என்னோட அடினியமில் இன்னும் என்ன மோட்டிவேட் பண்ணுறவங்க, என்ன மாதிரியே கலெக்ட் பண்ணுறவங்கன்னு வச்சுக்கோங்களேன். சொல்லப்போனால் நானே கூட அந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப அட்மையர் ஆகி நான் ஒரு நாலு பிளான்ட் வாங்கினேன். பட் எனக்கு இன்னும் பூக்கலை. ஸோ அது வந்து இருக்குது. அந்த மாதிரி பூவையும் காமிக்கிறது ரீசன்ட் டேஸில் என்ன நிறைய என்கிட்ட சொல்கிறது என்ன, தயவுசெய்து அவேர்னஸ் வீடியோ போட்டு சொல்லு, உங்ககிட்ட தான் நீயும் வாங்கியிருக்கல, நான் சொன்னேன் பூ கொட்டும் இது பண்ணிட்டு நம்ம சொல்லிக்கலாம். எப்படின்னா ஒரு விளம்பரப்படுத்துறதுக்கு தான் நான் சொன்னேன். நான் வந்து பதில் சொல்லலைங்கிறதுக்கு வந்து கோச்சுக்கிறாங்க, ஆனால் பதில் உடனே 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 சொல்கிறாங்க. ஆனால் மேட்ரு அங்கே என்னென்னா சொல்கிற கலர் பூக்கிறது கிடையாது. இந்த கலர்னு சொல்ல வேண்டியது இந்த கலர்னு சொல்ல வேண்டியது, ஆனால் பூக்கிறது இந்த கலராக இருக்கும். இதுலலாம் அந்த கலரே இல்லவே இல்லை. சொல்லப்போனால் லைவாக எந்த வீடியோவும் கிடையாது அந்த மாதிரி பூக்கள் இது பண்ணுறதுக்கு. எந்த நாட்டிலையும் எங்கேயோ இருக்க பூவை கொண்டாந்து போட்டு, ஆனால் அதுக்கு சொன்ன ப்ரைஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ஐநூற்றம்பது. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அடி கூட கிடையாது, அது ஒரு அடியோட கம்மி. கிராஃப்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு three to five centimetres. So இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். ஸோ நானுமே என்ன பண்ணேன், ஓகே அழகாக இருக்குது ஒரு சாம்பிள், ஓகே எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போமேன்னு அந்த கலர் வந்து ரொம்ப அட்ராக்டாக அட்ராக்டிவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு காஃபி கலரு என்னென்னமோ அடுக்கல வித்தியாச வித்தியாச வித்தியாசமாக சரின்னு போட்டெல்லாம் வாங்கி இது பண்ணதெல்லாம் என் தங்கங்கள் சொன்னாங்க, தயவுசெய்து சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. பட் நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த குரூப்பில் என்ன செய்கிறாங்கன்னா யாரோட நம்பர்லாம் யூடியூப்பில் வருது அப்படின்னா அதை வச்சு இணைச்சி விட்டுடுறாங்க. அப்படி போனதான் நான்லாம் இப்போ இணைச்சி விட்டுடுறாங்க. நம்ம வெளில வெளில வந்தாலும் திரும்ப திரும்ப இணைச்சி விட்றாங்க. அப்படி இருந்த பட்சத்தில் இப்போ எனக்கு பூத்தா தான் தெரியும் என்னென்னு. பட் இது வரைக்கும் பூத்து இது பண்ணி வந்தவங்களாம் கேட்குறாங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இது பேர் என்ன என்னது ஒருத்தவங்களுக்கு அவங்க சொன்னது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும். இன்னொருத்தவங்களுக்கு சொன்னது வந்து வெயிட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு ப்ளூம், இது என்ன ரெயின் லில்லியில் வர மாதிரியா. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுதுன்னா இவங்களே வந்து அவங்கள பிளாக் பண்ணி பிளாக் பண்ணிடுதுன்னா நம்ம தங்கங்களுக்கு கோவம் அடிச்சு போய் நம்ம தங்கங்களை அந்த குரூப் போட்டு வெளியில் வந்துட்டு இல்லைன்னா இவங்களை பிளாக் பண்ணிவிட்டு அப்படி இருக்கிறது. ரீசெண்டாலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர் ஒன்று சொல்லி கடைசியில் பார்த்தா எல்லோ கலரில் பூத்த ஒரு அனுபவம் இருக்குது. எனக்கு அவங்க வந்து பாவம் அவ்வளோ பேஷன், அப்படி ஒரு கலர்னால் எனக்கு இது பிடிக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் வாங்கி அது அப்படியே டிசப்பாயிண்ட் ஆகும்போது அப்போ அவங்க கேட்கும்போது அவங்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்களாம், நீங்கள் இந்த கலர் பூத்துச்சுன்னு சொல்கிறீங்கல்ல மாறி, அந்த செடியை எனக்கு அனுப்புங்க, அந்த செடி என்கிட்ட வந்து அதே கலரில் பூத்துச்சு அப்படின்னா அப்போ டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் இதை அனுப்பி தரேன். அப்போ இந்த கொரியர் சார்ஜஸ் யார் போடுவா? இதுக்குன்னு எவ்வளோ நாட்கள் ஆகும்? எப்போ கார்டனிங் ஒரு சிம்பிளாக ஒரு நார்மலாக ஒரு இதாக பண்ணுறது, ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காக பண்ணுற ஒரு விஷயத்த இவ்வளோ கஷ்டமாக்கினா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? ஸோ தமிழ் அது வந்து நான் சொல்கிறேன் எப்படின்னா, இது இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு பத்து பிளான்ட் ஆர்டர் போடுறான். அவன் சொல்கிறான் ஒரு ஆர்டரில் வந்து பார்த்தா மினிமமாக நாலு பிளான்ட் அஞ்சு பிளான்ட். அப்போ நானூற்றம்பது இன்ட்டு நாலு நானூற்றம்பது இன்ட்டு அஞ்சு யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு ட்ரிக் என்னென்னா, அனுப்பிட வேண்டியது. அனுப்பின உடனே அந்த குவாலிட்டி, அதாவது பிளான்ட்டை பார்த்தா ஹெல்த்தியாக இருக்குன்ற மாதிரி, ஓகே இந்த சைஸு ஓகே நியூ கலரில், அதனால் குட்டி கிராஃப்டாக இருந்தாலும் பரவாயில்ல எப்படியாவது பிடிச்சிக்கிட்டு வந்துடும், நம்ம எதையாவது பண்ணி வச்சிருவோம்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், உடனே இன்னொரு ஆர்டரையும் போடுறோம். ஏன்னா நம்மளுக்கு தான் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் ஓகே பிளான்ட் ஹெல்த்தியாக இருந்தாலும் திரும்ப ஆர்டர் போடுவோம் அப்படின்னு சொல்லி. இது ஒரு அவேர்னஸ் தான். ஓகே, எவ்வளோ அனுபவம் இருந்து இது பண்ணாலுமே நம்மளுக்கும் வந்து இப்போ ஒரு என்ன என்னோட கஸ்டமருக்கே ஒரு பத்து பேருக்கு அந்த மாதிரி போச்சு, எனக்கும் அந்த மாதிரி தான் பூக்கும். கண்டிப்பாக எனக்கு ஒன்றும் சொன்ன கலரே பூக்குன்றதுலாம் கிடையாது. இது ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம பூவை காமிக்கிறோம், இதுதாங்க பூன்னு செடியோடு அப்படியே காமிக்கிறோம். இது பூ, இது செடி, இதோட தலை எப்படி இருக்கும், வால் எப்படி இருக்கும், கை எப்படி இருக்கும், கால் எப்படி இருக்கும், கையில் ஒரு விரல் இப்படி மடங்கி இருக்கும், காலில் ஒரு விரல் இப்படி நீட்டி இருக்கும், இதெல்லாம் சொல்லி நம்ம சேல் கொடுக்குறோம். அப்போ தங்கங்கள் எப்படி வாங்காமல் இருப்பாங்க சொல்லுங்கள்? அதுக்கான டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். அவன் என்ன பண்ணுறான், ஃபோட்டோ பிடிக்கிறதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜிகுனா வேலை பண்ணி இஷ்டத்துக்கு அந்த கலர் இந்த கலர்னு நம்ம அப்படியே கலரெல்லாம் எதோ பண்ணி சேல் பண்ணுறான். கடைசியில் பத்து கஸ்டமர், ஒரு கஸ்டமருக்கு நாலாயிரத்தி ஐநூறுனா பத்து கஸ்டமர் என்னாச்சு? இது மாதிரி நான் சொன்னது வெறும் பத்து, நம்மளோட தங்கங்கள்லேருந்து ஒரு பத்து இப்போ சொன்னது. நான் சொன்ன மாதிரி இன்னும் சொல்லாத எத்தனை பேரும் இருக்காங்களோ அது வேறு விஷயம். தயவு செய்து விழிச்சுக்கோங்க. இது ஒன்று, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவேர்னஸ் சொல்லிவிட்டு இதுலேயே எனக்கு வீடியோ முடிஞ்சு போச்சு. எனக்குள்ள கஷ்டம் என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ இது மேப்பல், ஓகேவா? இது மேப்பல், சூப்பரான மேப்பல் ஃப்ளார் வந்து இதுதான். இந்த ஃப்ளாரை வந்து பார்த்துக்கோங்க. இதோட செடி இந்த இருக்குது, இந்த சைஸ் இந்த இருக்குது, இதை வாங்கிக்கிறீங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், சேல் கொடுக்குறோம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கு அக்ரி பண்ணி வாங்குறாங்க. இதில் ஒரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, தமிழச்சி GARDEN சேல் கொடுக்குறாங்கன்னா அவங்க இப்படி தருவாங்க, அது அசம்ஷன் இது நம்மக்கிட்ட வாங்கியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் எதையா ஒன்று பேசு. இந்த ஜனங்களெல்லாம் நான் என்ன தெரியுமா நினச்சிட்டு இருக்கிறேன், கடவுளே நீ ஏ பார்த்துக்கப்பா என்னமோ பண்ணிக்க. பட் I நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கேன். ஏன்னா எத்தனை விற்கிறேன், நான் என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன், இந்த கால்குலேஷன் எல்லாம் ஒரு அம்மா பேசியிருக்குது பாருங்க. ஐயோ அந்த அம்மாவெல்லாம் நினச்சா எனக்கு உண்மையிலே நீலாம் யாரையும் எனக்கு தெரியாதானே, நீ எல்லாம் என்னை பற்றி இவ்வளோ கால்குலேட் பண்ணுறியா அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. I think அவங்க ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் போய் டிக் பண்ணுற அளவுக்கு எனக்கு வேலை இல்லாமல் கிடையாது, எனக்கு வேலை இருக்குது. அவங்களுக்கு வேணால் மல்டிப்ளை இன்ட்டு இது, டிவைடட் இன்ட்டு அது, இதுலேருந்து இதை சப்ட்ராக்ட் பண்ணு, அதை சப்ட்ராக்ட் பண்ணுற வேலையே கிடையாது. அங்கே எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா மல்டிப்ளிகேஷன் இருந்துச்சு, டிவிஷன் இருந்துச்சு. இந்த சப்ட்ராக்ட் பண்ணல, எத்தனை செடி வாங்கினா அதில் எத்தனை அடி வாங்குது, தொட்டி வாங்குறோம், இதெல்லாம் சப்ட்ராக்ட் பண்ணணும், அந்த வேலையே கிடையாது. யோசிச்சு பார்த்துட்டேன் நான். சரி இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் வீடியோ பண்ணிட்டு இப்படிலாம் பேசிட்டேன்னா மனசுக்குள்ளே எவ்வளோ வஞ்சகம் இருக்குது இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ அந்த கேட்டகரியெல்லாம் ஒரு பக்கம், அது நம்மளாம் வாயில் வச்சு பேசவே கூடாத கேட்டகரின்னு வைங்களேன். ஸோ நான் எப்படின்னா இந்த மாதிரி சேல் கொடுத்துட்டு இன்றைக்கி மண்டே ஃபுல் பேக்கிங்க்கு எடுத்து வச்சுட்ருக்கேன். இதெல்லாம் ஒரு ஒரு செடியில் இருந்த பூ, ஓகேவா? இதெல்லாம் ஒரு ஒரு செடியில் இருந்த பூ. அதை சும்மா நம்மளும் பெண் தானே, இந்த பூ வந்து அழகாக இருக்குன்னு இப்படி எடுத்து வைப்போம் தானே. இப்போ பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
இப்படி கொடுத்துட்ருக்க சொல்ல மண்டே ஆயிடுச்சுன்னு சில பேர் என்ன பண்ணுறாங்க, மார்னிங் எனக்கு என்கொயரி போடுறேன்ற பேரில் call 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 கண்டினியூஸாக கால் அட்டன் பண்ணிட்டே இருக்கும். நம்ம சொல்கிறோம், இல்லைங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் மெசேஜ் பார்ப்பேன். இல்லை மெசேஜ் வச்சுட்டேன் மேம், காலையில் எத்தனை மணிக்கு வச்சீங்க? பத்தரை மணிக்கு வச்சேன். இப்போ என்னங்க டைம்? பத்து நாற்பது. என்னடா கொடுமை, பத்து நிமிஷத்தில் சத்தியமாக முடியாது. ஏன்னா இது பேக்கிங் இதெல்லாமே முடிக்க லேட் ஆகும். இன்னொன்று நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரையும் கட்டாயப்படுத்தி நான் வாங்க வைக்கலை. ஒன்று நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், எந்த வீடியோலையும் உடனே நான் ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்லலை. பொறுமையாக இருந்தால் நீங்கள் வீடியோஸ் பார்த்து வாங்க முடிஞ்சால் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா பேமெண்ட் போட்டதுலேருந்தே seven to ten days from the date of பேக்கிங்னு சொல்லி நான் வந்து டெஸ்பேச் பண்ணுறதுக்கு டைம் போட்டுடுறேன். அதையும் மீறி நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன், அட்ரஸ் எல்லாம் கண்ணா பின்னா அதெல்லாம் வந்து இன்டர்னல் இதுன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் ஆர்டர் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம அவங்க நம்பர் கிடச்சதுக்கப்புறம் நம்ம பேசுகிற வேலை அதை கூட விட்டுடுறேன் நான். பட் இந்த என்கொயரி போட்ட உடனே பதில் சொல்லணும். இல்லைன்னா வந்து இந்த தேவையில்லாத இதை ஃபோன்லேயே எனக்கு எல்லா கலரையும், இந்த கலர்லாம் நான் எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவேன் சொல்லுங்கள்? இந்த கலரை டிஸ்கிரைப் பண்ணுறது ஓகே, நான் அந்த செடியை எப்படி பண்ணுவேன்? அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, நான் ப்ரைஸை சொல்லிடுறேன்னா குவாலிட்டியும் தெரியுது. இப்போ மாயாவே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஒரு சைஸு கொடுத்தேன், ஆயிரத்தி எழுநூற்றம்பதுக்கு ஒரு சைஸ் இருக்குது, எங்கிட்ட முந்நூற்றம்பதுக்கு ஒரு சைஸ் இருக்குது, இரநூத்தம்பதுக்கு ஒரு சைஸ் இருக்குது. இந்த சைஸை வந்து எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க? நான் பேசுன ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். ஸோ தயவு செய்து நீங்கள் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை பண்ணுறவங்க வந்து என்னென்னா ஒரே ஒரு விஷயம், இது இப்போ கூட கால் வந்துட்டு தான் இருக்குது. ஒரே விஷயம் என்னென்னா, தமிழச்சி GARDEN வீடியோஸை ஒரு வீடியோ பார்க்குறீங்க, நாலஞ்சு வீடியோ பாருங்கள், பார்த்து அதை எப்படி சேல் கொடுக்குறாங்க என்னன்றது இது பண்ணுங்கள். உங்களுக்கு ரிப்ளை வரலையா ஒரு ரிமைண்டர் மட்டும் கொடுங்க, ஒரு ரிமைண்டர் மட்டும் கொடுங்க நீங்கள் போதும். அந்த ரிமைண்டர் பார்க்கல அப்படின்னா இன்னொரு ரிமைண்டர் கொடுங்க. எனக்கு வேறு வழி தெரியலை, எனக்கு வேறு வழி தெரியலை, உண்மையிலேயே சொல்கிறேன் நான். அதனாலே நான் என்ன பண்ணுறேன், மாதத்தில் அஞ்சு நாள் ஆறு நாள் தான் சேலே கொடுக்குறேன். மற்றதெல்லாம் டெஸ்பேச் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இது இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு என்னோட பதில் not available, sold out இப்படின்னு தான் வரும். ஏன் அப்படின்னா எது இருக்குதோ அதை அப்படியே இருக்கிறத அப்போதைக்கு காமிச்சு அப்படியே சேல் பண்ணிடுவேன்ப்பா. அதுக்கப்புறம் நான் அது இருக்குது இல்லைன்றது எனக்கு எனக்கே தெரியாது. ஏன்னா பூக்குற பூவை அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நான் கேட்லாகும் போடலை, சரியா? ஸோ எனக்கு ஆதரவு கொடுத்து என்ன புரிஞ்சுக்கிட்டு என்ன இவ்வளோ பிஸியாக வச்சுருக்கேன் என் தங்கங்களுக்கு என்றைக்குமே நான் தலை வணங்குறேன். என்னோட நேர்மைக்கு கிடைச்ச வெற்றியாகவும் அதை நான் நினச்சிக்கிறேன். டேபிள் ரோசஸ் சேல் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அதை நான் வந்து நெக்ஸ்ட் சேல் போடும்போது சொல்கிறேன். செடி வளரட்டும்னு விட்டு வச்சுருக்கேன். ரெயின் லில்லிஸ் இப்போ இனிமேல் மழையே சுத்தமாக கிடையாது, எங்களுக்கெல்லாம் சுத்தமாக மழையே கிடையாது, அப்படியே காஞ்சு வறண்டு போயிருக்குது. இந்த சமயத்தில் என்னால் ரெயின் லில்லி சேல் கொடுக்க முடியாது. ஸோ அதனால தான் நான் அடினியமுக்கு இது பண்ணிவிட்டு ஹெல்த்தி பிளான்ஸாக இருக்குது அப்படின்றதுனால மட்டும்தான் அது எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி இங்கே பாருங்கள். இங்கே ஒரு கஸ்டமருக்கு எடுத்திருக்கேன், செல்வி கே அப்படி ஒரு கஸ்டமர் எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி இங்கே பாருங்கள், இதெல்லாம் காமிச்சு இலையடிச்சு இதில் பூ இது பண்ணி இவ்வளவும் நான் வந்து ஒரு பிளான்ட்டு காமிக்கிறேன். இத்தனை ஆர்டர் இன்றைக்கி நான் அனுப்பணும்னா அப்போ ஒன்று ஒன்றுக்கு நான் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணணுங்க பாருங்கள். ஒரே கஸ்டமர் வாங்கியிருக்காங்க, நீங்கள் பாருங்கள், இதெல்லாமே இந்த பக்கமாக இருக்குது, காமிக்கிறேன். இப்படி தான்ப்பா இருக்கும்னு எல்லாத்தையுமே காமிச்சிடுறாங்க. இங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பாருங்கள். இப்போ க்ளோரி நம்ம எவ்வளோத்துக்கு கொடுத்தோம் தெரியுமா? க்ளோரின்னு ஒரு நியூ வெரைட்டி டூ நைன்ட்டி கொடுத்தோம். நம்ம டூ நைன்ட்டிக்கு கொடுத்தோம். கிராஃப்ட் ஒன்று இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி வைக்கிறதுக்கு பேரும் கிராஃப்ட் தான். இதுலேருந்து ரெண்டாக கட் பண்ணி குட்டியாக வைக்கிற பேரும் கிராஃப்ட் தான். சும்மா தமிழச்சி கார்டனோட பிளான்ஸை பற்றி தெரியாமல் ஆன்லைனில் நூற்றம்பதுக்கு இரநூறுக்கும் வாங்குற எந்த பையரும் என்னை பற்றி வந்து பேச வேண்டாம் அப்படிங்கிறது தான். ப்ரூஃப் இருக்கா, அது இருக்கா, அது இருக்கான்னு கேட்டால் ஃபோன் நம்பரும் இருக்குது. நான் ஃபோன் பண்ணி திட்டுனா வேறு மாதிரி இருக்கும். அதனால் அது வேண்டான்னு நான் ஒதுங்கி போகிறேன், அவ்வளவே தான். ஓகே, இது வந்து க்ளோரி பார்த்திங்கன்னா டூ நைன்ட்டி டூ சிக்ஸ்டி இந்த டூ சிக்ஸ்டிக்கெலாம் வந்து சூப்பர் கலர்ஸ். ஓகே, நம்ம கொடுத்தோம். இந்த மாதிரி இங்கே பாருங்கள் எவ்வளோ மெச்சூர்டாக இந்த ஒரு ரூட் ஸ்டாக் இருக்குது. இதோட கிராஃப்ட் சைஸை பாருங்கள். நீ ஹார்ட் ப்ரூன் இங்கே பண்ணினீங்கனாலே, இந்த இடத்துல கட் பண்ணி ஹார்ட் ப்ரூன் பண்ணிங்கனாலே பிரான்ச்சஸ் வெடிச்சிரும். இந்த சைஸில் வர கிராஃப்ட்டுக்கு பேரும் அடினியம் கிராஃப்டட் பிளான்ட்டு தான். இதை நீங்கள் ஹார்ட் ப்ரூனிங் பண்ண முடியுமா? இது அடிஷ்னலாக வந்த பிரான்ச்சு. ஸோ அதனால் இந்த ஃபீல்ட்லேயே இருந்துட்டு நிறைய பேர் நான் சொல்கிறேன், நான் தேவையில்லாத வேலைகள் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை பண்ணாதீங்க. தங்கங்கள் புதுசாக வரவங்க தயவுசெய்து இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு வாங்க. யார் ஆர்டர் போட்டு இல்லை பேர் ஊர் சொல்லதுனால நான் இந்த வீடியோ தான் அனுப்பலான்னு இருக்கேன். ஆ இவங்க வந்து ஆட்டிடியூட், இவங்க வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கன்னா நான் என்ன சொல்கிறேன், திரும்ப திரும்ப கையை பிடிச்சி இழுக்கல யாரையுமே. இது ஒன்று தான் நான் சொல்கிறேன். நான் என் குவாலிட்டி நல்லாயிருக்கு, புதுசு புதுசு டிசைன்ஸாக உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன், என்கிட்ட பிடிச்சிருக்கு. என்னோடய ரிவ்யூஸ் போடுறதுக்கே உண்மையிலே எனக்கு கம்யூனிட்டி போஸ்ட் பத்தாது. அஞ்சஞ்சு ரூபான்னு நான் போட்டேனாலே காலைலேருந்து நைட் ஆகிடும். அதனால் மோஸ்ட்லி ரிவ்யூ வந்து ஸ்டேட்டஸோடு நிப்பாட்டிக்கிறேன் நான். அதனால் தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு உடனே உடனே ரிப்ளை வரணும்னு நினைக்காதீங்க. அவைலபிள் இருக்கிறம்போது நான் சேலுக்கு போடுவேன், அது உடனே முடிஞ்சிடும், அது அன்னையோடு நான் மறந்துடுவேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அதே இது இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது, என்கிட்ட இருக்காது. இன்னொன்று, கால் பண்ணுறாங்க அப்படின்னா உண்மையிலே நான் ஏன் பிளாக் பண்ணுறேன்னா, கால் பண்ணி நம்ம பேசும்போது இப்போ பேசுகிறாங்கன்னா, இல்லைங்க நான் வெளியில் இருக்கேன், இல்லை இது இருக்கேன், எனக்கு முடியல, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னா கேட்கறதில்ல. பரவாயில்ல நீங்கள் ஃபோன்லேயே சொல்லுங்கள், பரவாயில்ல நீங்கள் ஃபோன்லேயே சொல்லுங்கள். எவ்வளோ விஷயத்தை ஃபோன்லேயே பேச முடியும் சொல்லுங்கள்? அதில் புரியாது. கலர் அனுப்புங்க, கலர் எப்படி இப்படி இப்படி, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. இன்னொன்று சொல்லிட்டேன், ஒரு கடைக்கு போகிறோம், அந்த கடைக்குள்ளே போனோம், அந்த கடையில் இப்படி இப்படி தான் நாங்கள் சேல் பண்ண, இப்படி தான் இருக்கணுங்கிறாங்க, அதுக்கு அக்செப்ட் பண்ணுறோம்ல. அந்த மாதிரி என்கிட்ட இருக்க ரொம்ப ரொம்ப சிம்பிள், பேர் ஊர் பின்கோட் சொல்லி தெளிவாக நீங்கள் இது பண்ணிவிட்டு, அதே மாதிரி பேர் ஊர் பின்கோடெல்லாம் சொல்லி என்கிட்ட வந்து வந்துட்டு செவனேன்னு உட்காந்துருப்பேன்பாங்கல்ல, அந்த மாதிரி சில பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் நான் பொண்ணுகிட்ட வாட்ஸ்அப் இது பிளான்ட் இது பண்ணுற பொண்ணுக்கிட்ட கொடுத்து ரெகுலராக நம்மகிட்ட ரெகுலர்னு கூட வேண்டாம், பிளான்ட்டே வாங்காமல், ஆனால் அப்சர்வேஷனுக்காக சில அப்சர்வர்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து நான் பிளாக் பண்ணிடுவேன். இதை நான் ஓப்பனாக சொல்லியே தான் செய்கிறேன் நான். ஸோ எனக்கு நடிக்க தெரியாது, நான் சொல்லியே தான் நான் செய்கிறேன். திரும்ப வந்துக்கிட்டு எனக்கு அது தெரியல இது தெரியல அப்படின்லாம் இருந்துட்டு இருந்ததுன்னா தேவையில்லை. என்ன என்ன சொல்கிறேன்னா, யூடியூப் இருக்குது, யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப்புங்கிறது என்னோடய வீடு மாதிரி நான் திரும்ப சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் எனக்கு நிறைய டிப்ஸு சொல்லுவேன், சேல் போடுவேன், இது பண்ணுவேன். இது வந்து என்னையை நம்பி வாங்குகிற தங்கங்களுக்கு மட்டுமே. காமன் அப்படின்னா காமன் பீப்புள் நீங்கள் யூடியூப்பை பார்த்துக்கோங்க, அவ்வளோவே தான்.